ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சிபி அம்மா பேசுகிறேன். வாங்க பிரண்டை சட்னி செய்யலாம். பிரண்டை தேவையான அளவு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி சுத்தம் பண்ணோம்னா, மேலே இருக்கிற தோல் பகுதியை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற சதை பகுதியில் மட்டும் நம்ம எடுத்து சட்னி செய்ய ஆரம்பிக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் தான் எல்லாம் சுத்தம் பண்ணணும். இதுக்கு தேவையானது என்னென்ன, பிரண்டை, கடுகு, வெந்தயம், மிளகு, தக்காளி, ஒரு பூண்டு, 2 தக்காளி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த பிரண்டையை வதக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு பிரண்டி போட்டு நல்லா வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிரண்டை வதங்கி வர மாதிரி கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றுனோம்னா தான் அந்த வந்து பிரண்டை நல்லா சுருண்டு வரும் வதங்குறதுக்கு. இல்லைன்னா லேட்டாக நம்ம வந்து வதக்கிட்டு இருக்கணும், ட்ரை ஆகும் வடை சட்டியில். நீங்கள் பார்த்து எண்ணெய் வந்து உண்டுன்னு ஊற்றி வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக வேலையாகும். நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்கும் போதே தெரியும் உங்களுக்கு எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகிட்ருக்கும். அதை பார்த்து நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா பிரண்டை நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அதை பார்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையானது எண்ணெய் மெயினாக ஊற்றி நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிரண்டையை சாப்பிட்டதுனால நம்ம போனுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது சட்னி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பசித்தன்மையை அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு ஒரு டைமாவது இதை சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம உடம்புக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தனியாக ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி தக்காளி வெங்காயமெல்லாம் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி, பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு தக்காளி உள்ளே போட்டு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வதக்கும்போது மிளகு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து புளி போடல, உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க புளி போட்டு அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான புளியை போட்டு அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கியாச்சு. வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு வதக்கிட்டு இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது தாளிக்கிறதுக்கு ஒரு வடை சட்டியில் கடாய் வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை இதை மூணையும் போட்டு தாளித்து எடுத்து கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பிரண்டை சட்னி. இந்த பிரண்டை சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு அப்புறம் சிபி அம்மா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் thank you friends. இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.